கோவை மதுக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரியில் நாற்பத்தோராவது ஆண்டு விழா இன்று காலை பத்து மணி அளவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் துணை முதல்வர் கௌசல்யா தேவி விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். முதல் நிகழ்வாக இறை வாழ்த்துடன் சிறப்பு விருந்தினர் மற்றும் ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் கல்லூரி முதல்வர் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளை துணைத் தலைவர் சைலஜா வேணு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் அறக்கட்டளை செயலாளர் ஸ்ரீஹரி தம் சிறப்புரையில் தற்பொழுது தொழிற்சாலைக்கு அதிக டிப்ளமோ பயின்ற மாணவர்கள் தேவை எனவே மாணவர்கள் அனைவரும் அந்த வாய்ப்பை தவறாது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மாணவர்கள் அனைவரும் தன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்கினார். ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளை தலைமை கல்வி அதிகாரி அஸ்வின் தம் உரையில் நிறைய வேலைவாய்ப்பு பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு உள்ளது. இந்த கல்லூரி சுமார் நாற்பது வருடங்களை கடந்துள்ளது. நிறைய டிப்ளமோ மாணவர்களை உருவாக்கியுள்ளது என்பதை குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் உதயகுமார் கல்லூரியின் இந்த ஆண்டிற்கான அறிக்கையை சமர்ப்பித்தார். இந்த வருடம் சுமார் எண்பது சதவிகித மாணவர்கள் வேலைவாய்ப்பையும் மீதியுள்ள இருபது சதவிகித மாணவர்கள் மேற்படிப்பிற்கு செல்கின்ற கருத்தையும் குறிப்பிட்டார். ஒவ்வொரு துறையிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை குறிப்பிட்டார். இந்த வருடம் மிக சிறந்த மாணவனாக இயந்திரவியல் துறையைச் சேர்ந்த சைமன் பற்றி குறிப்பிட்டார். விழாவில் சிறப்பு விருந்தினர் பாலமுருகன் தம் சிறப்பு முறையில் தம் வாழ்க்கை வரலாற்றை குறிப்பிட்டு உலகில் யாரும் சிறந்தவர்கள் இல்லை என்பதை மனதில் கொண்டு தமது தவறுகளை ஏற்று ஏற்றுக்கொண்டு இனிமேல் நடக்காமல் பார்த்து கொண்டு நல்ல நண்பர்களுடன் சேர்ந்து தம்மால் முடியும் என்ற தாரக மந்திரத்தை மனதில் கொண்டு உயரிய லட்சியங்களை அடைய வேண்டும். இக்கல்லூரியில் பயின்று மிக உயரிய பதவியில் உள்ள மாணவர்களை குறிப்பிட்டார். மாணவர்கள் தங்களது ஆங்கில திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். உயர்ந்த லட்சியங்களை மனதில் எண்ணிக்கொண்டு அதனை அடைவதற்கு உரிய அனைத்து செயல்முறைகளையும் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்தினார். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாணவர் அமைப்பு தலைவர் சைமன் அவர்கள் நன்றி கூறினார். இறுதியில் மாணவர்களுக்கான டிஜே நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர்.